நெல்லிக்குப்பம் பொங்கல் சுற்றுலா விழாவில் வெளிநாட்டு சுற்றுலா பயணியர் கொண்டாட்டம். சிறப்பான ஏற்பாடு செய்திருந்த ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கர் என்கின்ற பார்த்தசாரதிக்கு சார் ஆட்சியர் நாராயண சர்மா பாராட்டு. நெல்லிக்குப்பத்தில் பொங்கல் சுற்றுலா விழாவில் வெளிநாட்டு சுற்றுலா பயணியர் பங்கேற்று கொண்டாடினர். தமிழக சுற்றுலாத்துறை சார்பில் ஆண்டுதோறும் பொங்கல் சுற்றுலா விழா நடைபெற்றது. அதன் அடிப்படையில் திருப்போரூர் அடுத்த நெல்லிக்குப்பம் ஊராட்சியில் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சுற்றுலாத்துறையினர் இங்கிலாந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட ஐம்பதிற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணியரை மாமல்லபுரம் அலுவலகத்திலிருந்து பேருந்துகளில் நெல்லிக்குப்பம் ஊராட்சிக்கு அழைத்து வந்தனர். அப்பகுதியில் உள்ள நெல்லீஸ்வரர் கோவில் அருகில் விழாவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. ஊராட்சிக்கு வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை செங்கல்பட்டு மாவட்ட சப் கலெக்டர் நாராயண சர்மா, பயிற்சி சப் கலெக்டர் மாலதி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கர் என்கின்ற பார்த்தசாரதி ஆகியோர்கள் மலர் மாலை, அங்கு வஸ்திரம் அணிவித்து தமிழர் கலாச்சார முறையில் வரவேற்றனர். தொடர்ந்து பெண்கள் சந்தனம் குங்குமம் இட்டனர். கோவில் முன்பு பானைகளில் பச்சரிசி, நெய், வெல்லம், ஏலக்காய் இட்டு தண்ணீர் நிரப்பி பொங்கல் வைக்கப்பட்டது. பானையில் பொங்கல் பொங்கிய போது சுற்றுலா பயணியர் பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டனர். இவ்விழாவில் பரதநாட்டியம், கரகம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சுற்றுலா பயணிகள் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நடனமாடி மகிழ்ந்தனர். விழா பகுதியில் கரும்புகள், வாழை மரம், வண்ண தோரணங்கள், வண்ண கோலங்கள் உட்பட பல்வேறு உணவு கடைகள் அமைக்கப்பட்டிருந்தது. சிலம்பாட்ட மண்பானை தயாரிப்புகளை பயணியர் கண்டு ரசித்தனர். உரியடி போட்டியில் பங்கேற்று மகிழ்ந்தனர். வெளிநாட்டு பயணிகள் சப் கலெக்டர்கள் மாட்டு வண்டியில் உலா பகுதிகளை சுற்றி பார்த்தனர். மாவட்ட சுற்றுலா அலுவலர் சக்திவேல், திருப்போரூர் ஒன்றியக்குழு தலைவர் இதயவர்மன் உள்ளிட்டோருடன் அரசு அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள் என பலர் பங்கேற்றனர். வெளிநாட்டு பயணியர் உட்பட கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்ற மற்றும் வெற்றி பெற்றவர்களுக்கு நினைவு பரிசளிக்கப்பட்டது. பொங்கல் நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக செய்திருந்த ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கர் என்கின்ற பார்த்தசாரதியை செங்கல்பட்டு மாவட்ட சார் ஆட்சியர் நாராயணன் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர்.